கொஞ்சமும் தெரியாதா உனக்கு என்று கேட்பார்கள். ஒரு செயலை மரியாதை கொடுத்து, ரெஸ்பான்ஸ் மரியாதை கொடுத்து நீ செய்தால்தான் வெற்றி அடைவார்கள் என்று சொல்வார். மரியாதை கொடுக்க தெரியாமல் இருந்தால் எதுவும் உனக்கு வெற்றி கிடைக்காது என்று சொல்வார். மதிப்பு மரியாதை உனக்கு கொஞ்சம் கூட தெரியாதா என்று கேட்பார். ஒரு வேலையை செய்கின்ற போது உனக்கு மரியாதை வேண்டும், அந்த செயலை நீ மதிக்க வேண்டும், நீ செய்கிற செயலை நீ மதிப்போடு செய்ய வேண்டும், மரியாதை இல்லாமல் செய்யக்கூடாது என்றும் சொல்வார். மரியாதை அவ்வளவு எல்லாவற்றையும் மதிக்க வேண்டும் என்று சொல்வார். மரியாதை நாம் எல்லா இடத்திலும் நாம் கொடுக்கின்ற போது நமக்கு திரும்ப மரியாதை கிடைக்கும். ஆகவே மரியாதை உனக்கு தெரியாதா, எப்படி மதிக்க வேண்டும் என்று உனக்கு தெரியாதா என்று சொல்லிக் கொடுக்கிற பழக்கம் நம்மிடத்தில் இருக்கிறது. மரியாதையாக பேசு, மரியாதையாக பழகு, மரியாதையாக நட, உனக்கு தானாக மரியாதை வந்து சேரும் என்று சொல்வார். உனக்கு கொஞ்சம் கூட மரியாதை தெரியாமல் நடந்து கொள்கிறாயே என்று சொல்வார்கள். ஆகவே மரியாதைக்கு அவ்வளவு மரியாதை ஏன் கொடுத்தார்கள் என்பதைத்தான் நாம் நினைத்து பார்க்க வேண்டும். மரியாதைக்கு அவ்வளவு மரியாதை நம் முன்னோர்கள் கொடுத்திருக்கிறார்களே என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். மரியாதை அவ்வளவு ஆற்றல் பெற்றது. மரியாதை ஒரு செயலிலே, ஒரு வேலையிலே, ஒரு சான்றோரை பார்க்கின்ற போது, புத்தகம் படிக்கின்ற போது, எல்லா இடத்திலும் மரியாதையோடு நாம் செய்கின்ற போது நமக்கு அது நல்ல ஒரு சிறப்பை தரும். ஆகவே மரியாதை என்பதை நமக்கு சொல்லித் தந்தவர்கள் நம்முடைய முன்னோர்களாகவே மரியாதையாக நான் செய்ய தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றையும் மரியாதை கொடுக்க வேண்டும். பெரியோர் சிறியோர் எல்லோருக்கும் மரியாதை கொடுக்கின்ற போது நம்முடைய எண்ணங்களை அவர்கள் பிரதிபலிப்பார்கள். நல்ல மரியாதை கொடுக்கிற உத்தமமான ஒரு மனிதர் என்று பெயரை வாங்க வேண்டும். அதுதான் மரியாதை அவ்வளவு சிறந்தது. ஆகவேதான் முன்னோர்கள் மரியாதைக்கு அவ்வளவு மரியாதை கொடுத்தார்கள். பெரியோர்களை மதி, பெரியோர்களை மதி, நீ படிக்கிற அந்த படிப்பை மதி, நீ வேலை செய்வதை மதி, இப்படி எல்லாவற்றுக்கும் மரியாதை கொடு, மரியாதை கொடு, மரியாதை கொடு என்று சொல்லி நமக்கு பெரும் மரியாதையை ஏற்படுத்தி தந்தவர்கள் நம்முடைய பெற்றோராக இருக்கலாம், ஆசிரியராக இருக்கலாம், இன்னும் நிறைய குருமார்கள் இருக்கலாம். ஆகவே இந்த மரியாதையை அவ்வளவு சிறப்பாக நமக்கு செய்ய வேண்டும் என்று சொன்னார்கள். பெரியவர்களை பார்த்தால் மதிப்பு கொடு, பெரியவர்களை பார்த்தால் மதிப்பு கொடு என்று சொன்னார். பெரியவர்களை பார்த்தால் மதிப்பு கொடு, பெரியவர்களோடு பேசு என்று சொன்னார்கள். இப்படி மரியாதையை நாம் கொடுக்கின்ற போது நமக்கு மரியாதை கிடைக்கும் என்று சொன்னார்கள். அந்த வகையிலே மரியாதையை நாம் எல்லோரும் தினந்தோறும் பயன்படுத்துகிற வார்த்தை மரியாதை. ஏன் எனக்கு மரியாதை கொடுக்கவில்லை என்று சொல்வார்கள். ஏன் எந்த வேலைக்கும் மரியாதை கொடுப்பதில்லை என்று சொல்வார்கள். இப்படி மரியாதையை இவ்வளவு முன்னோர்கள் சொல்வதற்கு என்ன காரணம்? நாம் எந்த செயலை செய்தாலும் மரியாதையோடு செய்கின்ற போது, மதிப்போடு செய்கின்ற போது அது நமக்கு வெற்றியை தரும் என்று நமக்கு சொல்லி கொடுத்த முன்னோர்கள் நினைக்க வேண்டும். ஆகவே எவ்வளவு வறுமை வந்தாலும், எவ்வளவு செல்வம் வந்தாலும், எவ்வளவு நீ சான்றோனாக மாறினாலும் நீ மரியாதையாக நடந்தால் உனக்கு மரியாதை கிடைக்கும் என்று நமக்கு முன்னோர்கள் சொல்லி தந்தார்கள். அந்த மரியாதையை நாம் தினமும் பயன்படுத்துவது அதிகம். உனக்கு மரியாதையே தெரியாதா என்று நமக்கு சொல்வார்கள். நம்மை சுட்டி காட்டுவார்கள். உனக்கு கொஞ்சம் கூட மரியாதை தெரியாது, இப்படி மரியாதை இல்லாமல் நடந்து கொள்கிறாயே என்று சொல்லி சுட்டி காட்டக்கூடிய முன்னோர்கள் இருக்கிறார்கள் என்பதை மட்டும் நாம் நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். வணக்கம் புதனின் புத்திசாலியின் புகழ்ச்சியே, வாங்க, வாழ்க, வார்த்தையின் அர்த்தமுள்ள இந்துவே வாழ்க வளமுடன். வாங்க கிச்சா கிருஷ்ணன். அப்படி சொல்ல வேண்டும் என்று அந்த வார்த்தை எனக்கு.